சட்டப்பேரவையில் நான் பேச எழுந்தாலே பதறும் பொம்மை முதல்வர் மு.க. ஸ்டாலின் எதிர்க்கட்சி வெளிநடப்பு செய்ததும் வழக்கம் போல வெற்று சுவரை பார்த்து வெட்டி வசனம் பேசியிருக்கிறார். இவரது அரசை குற்றம் சொல்ல முடியாமல் வெளியேறினோமாம். மு.க. ஸ்டாலின் அவர்களே, நான் கேட்ட எந்த ஒரு கேள்விக்கும் பதில் சொல்ல தெரியாமல் அமைச்சர்கள் பின்னாலும் சபாநாயகர் பின்னாலும் ஒளிந்து கொண்டு இப்போது உங்களுக்கு இந்த சினிமா வசனம் எல்லாம் தேவையா? 6 மாதத்தில் ஆட்சி போனதும் சிறை சென்று விடுவோமோ என்ற பயத்திலேயே உங்கள் அமைச்சர்கள் திரிவதாலோ என்னவோ கருப்பு பட்டையை கண்டால் கூட அவர்களுக்கு சிறை ஞாபகம்தான் வருகிறது. 16வது சட்டப்பேரவையில் உறுப்பினர் எல்லோரையும் சேர்த்து பேசியதை விட அதிகமாக பேசிய பெருமைக்குரிய சபாநாயகரோ கருப்பு பட்டையை பார்த்து ரத்த கொதிப்பா என்று கேட்கிறார். இப்போது சொல்கிறேன், ஆம், ரத்த கொதிப்பு தான். ஒரு திறனற்ற அரசின் அலட்சியத்தால் 41 உயிர்களை இழந்த கோபத்தில் ரத்தம் கொதித்துதான் கருப்பு பட்டை அணிந்தோம். இந்த துயரத்தில் கூட கூச்சமே இல்லாமல் உங்கள் திமுக அரசு அரசியல் செய்கிறது. அந்த ரத்த கொதிப்பில் தான் கருப்பு பட்டை அணிந்தோம் என எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி எக்ஸ் தளத்தில் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் எடப்பாடி பழனிசாமிக்கு அமைச்சர் ரகுபதி பதிலடி கொடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தளத்தில், போரில் வாள் சுழற்ற முடியாத வீரன் வீட்டில் வில்வித்தை காட்டினானாம். கரூர் விவகாரத்தில் சட்டமன்றத்தில் ஆணித்தரமாக பேச முடியாத எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி வெளியே போய் பயில்வான் வேடம் போட்டிருக்கிறார். முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி என்ற பெயரில் முன்வைத்த வதந்திகளுக்கெல்லாம் ஆதாரத்தோடு பதிலளித்தார். கடந்த அதிமுக ஆட்சியில் நடந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூடும் அதைத் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி நடந்து கொண்ட விதத்தை தோலுரித்து காட்டியதை கண்டும் பதில் பேச திராணியின்றி சட்டமன்றத்தை விட்டே ஓடிய பழனிசாமி சமூக வலைதளத்தில் வந்து கம்பு சுற்றி கொண்டிருக்கிறார். கடந்த அதிமுக ஆட்சியில் சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சிகளின் காலி இருக்கைகளை பார்த்து பேசிய வீராதி வீரன் யார்? அன்றைக்கு காற்றோடு கத்தி சண்டை போட்டவர் இன்று வெட்டி வசனம் பேசுகிறார். கூவத்தூரில் ஊர்ந்தெடுக்கப்பட்டு டேபிளுக்கு அடியில் ஒளிந்து கிடந்த சூராதி சூரர் சட்டமன்றத்தில் வெளிநடப்பு செய்துவிட்டு வீரவசனம் பேசுகிறார். சிபிஐக்கு பயந்து அமலாக்கத்துறைக்கு அஞ்சி தேர்தல் ஆணையத்திற்கு நடுங்கி பிரதமர் Modi பின்னாலும் அமைச்சர் அமித்ஷா பின்னாலும் ஒளிந்து கொண்டிருக்கும் கோழைக்கு வீரவசனம் எல்லாம் எதற்கு? கருப்பு பட்டை அணிந்து வந்தது பற்றி சொல்லியிருக்கிறார் பழனிசாமி. வக்பு திருத்த சட்டத்திற்கு எதிராக சட்டமன்றத்தில் திமுக தீர்மானம் இயற்றியது. எங்கே தனது டெல்லி எசமானர்கள் கோபித்துக் கொள்வார்களோ என்ற பயத்தில் சட்டசபையில் எதிர்ப்பு தெரிவிப்பதற்காக வழங்கப்பட்ட கருப்பு பேட்சை கூட வாங்காமல் ஓடி பயந்தான் புள்ளிகள். கருப்பு பட்டை பற்றி பேசுவதற்கு அருகதை இருக்கிறதா? பாஜகவின் கோபத்திற்கு ஆளாக்கி விடுவோமோ, அமலாக்கத்துறை வந்து விடுமோ என தினம் தினம் அஞ்சி ரத்த கொதிப்பிலேயே வாழ்பவர்களா ரத்தத்தின் ரத்தங்களை காப்பாற்ற போகிறார்கள்?
அதிமுக ஆட்சியில் ஜெயலலிதா பங்கேற்ற மகாமகத்தில் நெரிசலில் சிக்கி 48 பேர் துடிக்க துடிக்க இறந்து போனார்கள். மகாமகத்திற்கு வந்து இறந்து போனதால் அவர்கள் உடனே மோட்சத்திற்கு போவார்கள் என சொன்னவர்கள் எல்லாம் கரூர் நெரிசல் மரணத்திற்கு பாடம் எடுப்பது வேடிக்கை. இறந்தோரை வைத்து அற்ப அரசியல் செய்கிறார் பழனிசாமி. 41 பேரின் இறப்பில் கூட்டணி அரசியல் செய்யும் கேடுகெட்ட அரசியல்வாதியை தமிழ்நாடு இதுவரை கண்டதில்லை. ஒன்றிய பாஜகவின் அடிமையான பழனிசாமி தனக்கு ஒரு அடிமை சிக்க மாட்டாரா என தவம் கிடப்பதும் அவரது தவிப்பிலேயே தெரிகிறது. ஆனால் அதற்காக இறந்தோரை வைத்து அரசியல் செய்தால் அதை தமிழ்நாட்டு மக்கள் ஒரு நாளும் ஏற்க மாட்டார்கள். வெறும் வாட்ஸ்அப் வதந்திகளை மட்டும் நம்பி உயிர் வாழும் எடப்பாடி பழனிசாமிக்கு உண்மை என்ற வார்த்தையை கூட உச்சரிக்க தகுதியில்லை. தமிழ்நாட்டு மக்களிடம் உங்களின் மயான அரசியல் எடுபடாது என தெரிவித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.